மடப்புரம் கோயில் வாசல்ல நின்றேன். சதீஷ் கோயிலில் ஒர்க் பண்றவர் வந்த ஆட்டோ வேணும்னு ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு.
அண்ணா, உங்க பேர் ஃபர்ஸ்ட், உங்க பேர் என்ன?
உள்ள போனேன்.
உங்க பேர் ஐயனார்.
என் பேர் எம் ஐயனார், மடப்புரம்.
சரி, நீங்க என்ன வேலை இருக்கீங்க?
ஆமாம், நான் ஆட்டோ ஓட்டுறேன் சார்.
ஆட்டோ ஓட்டுறேன்.
ஒரு ஆள் கேளுங்க.
ஆமாம், சத்தின்றவர் கூப்பிட்டாரு, ஆபீஸ்க்கு வாங்கண்டு. ஆபீஸுக்கு போனால் அங்கே வந்து அஜித் மயங்கி கிடந்தாரு. ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு கூப்பிட்டாங்க. வண்டியில் ஏற்றிட்டு வந்தேன் சார். என் கூட ஒரு போலீஸ்கார் வந்தார். திருப்புவனம் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து இறக்கி விட்டுட்டேன். திருப்புவனம் ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் சார். ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு என்னை கிளம்ப சொல்லிட்டாங்க, போங்க அப்படின்ட்டாங்க. அதோட நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன் சார். அவர் டிஷர்ட் போட்டிருந்தாரு.
பேர் எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
பேரெல்லாம் தெரியாது.
பேர் எதுவும் தெரியாதுங்களா?
பேரெல்லாம் தெரியாது.
இல்ல, நீங்க தூக்கிட்டு போகும்போது அந்த அஜித்குமார் எப்படி இருந்தா?
மயங்கின நிலையில தான் கிடந்தாரு.
எத்தனை மணிக்கு தூக்கிட்டு போனீங்க?
6 மணி இருக்கு சார்.
சாயந்தரம் 6 மணிக்கு.
சாயந்தரம் 6 மணி.
எங்க போய் தூக்கிட்டு போனீங்க?
ஆமாம் சார்.
எங்க இருந்து
மடப்புரம் கோயில் ஆபீஸ்ல இருந்து திருப்புவனம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்தேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
எங்க எங்க
கோயில இருந்து தூக்கிட்டு
ஆமாம், கோயில இருந்து.
மடப்புரம் கோயில இருந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனீங்க.
ஆமாம்,
ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விட்டதும் நீங்க வெளில வந்துட்டீங்க.
நான் தான் இறக்கி விட்டேன்.
வேற எதுவுமே உங்கள்ட்ட பேசல வைக்கல.
நான் எதுவும் பேசலை, கொள்ளலை.
அப்ப அந்த ஆட்டோல வந்து கூட வேற யாரும் வந்தாங்களானே?
ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் வந்தார்.
அவர் பேர் ஏதாவது தெரியுதானே?
தெரியாது சார், பேர் தெரியாது, பேர் தெரியாது.
அவர் பேர்லாம் எதுவும் தெரியாது. ஆள் எப்படின்னு இருந்தாப்ல?
ஆள் செவத்தவர், டிஷர்ட் போட்டிருந்தாரு, அவ்வளோதான். ஆமாம்,
டிஷர்ட் போட்டிருந்தாரு.
என்ன கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு?
என்ன கலர்?
வெந்தய கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு.
வெந்தய கலர் டிஷர்ட்.
ஆமாம்
அந்த நீங்க இப்ப அப்படியே ஆடியோலாம் வீடியோலாம் வருதுல, அதுல அடிச்சவரு அந்த டிஷர்ட்டா?
ஆமாம், அவர் தான், அவர் தான்.
அவர் தானா?
ம், அவர் தான் என் கூட வந்தவர்.
பேர் இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியல.
அவர் பேரெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்க எங்க கூட ஆட்டோ போட்டிருக்கீங்க?
நான் மடப்புரம் தான் சார்.
உங்களை வந்து கூட்டிட்டு வந்தாங்களா இல்ல போன்ல?
நான் கோயில் வாசலில் நின்றேன். சத்தியன்ற வந்து கூப்பிட்டாரு.
மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க சார்? எத்தனை பேர் இருந்தாங்க அங்கே?
எங்க சார்?
இல்ல
உங்களை ஆட்டோல ஏற்றி விடும் போது
ஆட்டோவில் ஏற்றி விடல. அந்த கோயிலில் ஒர்க் பண்ணுறவங்க பூரா நின்றாங்க. ஒரு 5-6 போலீஸ்காரங்க நின்றாங்க.
வேற போலீஸ்காரங்க யாரும் இல்லையா?
அவர் ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் என் கூட வந்தார்.
ஆ
நம்ம தாளை கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாங்க. நான் அதை இல்லை சார், டிஷர்ட் தான் போட்டிருந்தார்ல.
அந்த போலீஸ்காரர் யாரும் யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்களா?
ம், ஹலோ, நான் திருப்புவனத்தில் இறக்கி விட்டுட்டேன்.
இது அதே மாதிரி இப்ப நீங்க அங்க வந்து
இறக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்றேன். நின்றுட்டு நான் கிளம்பா இருக்கான்னு கேட்டேன் போலீஸ்காரங்கிட்டே. நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. நான் கிளம்பி வந்துட்டேன். ஆமாம் சார்.
இப்போ நீங்க நீதிமன்றத்தில் இப்போ ஜட்ஜுக்கு விசாரிச்சாங்கல்ல, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
ஆமாம், நான் நடந்ததை சொல்லிட்டு இப்போ நடந்தது இதுன்னு சொன்னேன்.
என்ன மாதிரி நடந்த விஷயத்த சொல்லிட்டீங்க?
அங்கே என்ன நடந்துச்சோ, எனக்கு என்ன நடந்துச்சோ, ஆட்டோவில் ஏற்றுனது வரைக்கும், ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டது வரைக்கும்.
வேற எதுவும் இடையில வந்து நீங்க ஆட்டோல ரன்னிங் இருக்குல்ல, ரன்னிங் அப்ப வந்து அந்த போலீஸ்காரர் வந்து வேற யார்ட்டையும் பேசினாரா இல்ல உங்கள்ட்ட எதுவும் பேசினாரா?
ம், இல்லை, ஒருத்தர்ட்டையும் பேசலை, என்கிட்டையும் பேசலை, ஒருத்தர்ட்டையும் பேசலை.
உங்கள்ட்ட எதுவும் பேசல. அஜித்குமார் ஏதாவது முனங்கினது மாதிரி ஏதாவது சத்தம் கேட்டுச்சா?
இல்லை, அதெல்லாம் இல்லை.
இதெல்லாம் எதுவும் இல்ல.
ஐயனாரனே, அவர் நீங்க ஆட்டோல தூக்கிட்டு போகும்போது அவர் உடல்நிலை எப்படி இருந்துச்சு?
உயிரோடெல்லாம் இருந்தோம்லாம் சொல்ல முடியாது. சுதாரிப்பு இல்லாமல் தான் இருந்தார்.
சார் பண்ணாம ஆட்டோல எப்படி எத்தனை பேர் தூக்கிட்டு வந்து ஏத்துனாங்க?
ஆமாம், ஒரு 4-5 பேர் தூக்கி போட்டாங்க.
ஏய் ஓயாமலா கேட்பீங்க?
4-5 பேர் தூக்கி போட்டாங்க. கூட ஒருத்தர் தான் வந்தார்.
3 தடவை கேட்டாச்சு.
அதோட நான் கொண்டாந்து இறக்கி விட்டு நான் போயிட்டேன்.
அந்த 4-5 பேரும் கோயில்ல வேலை பார்த்தவங்களா இல்ல அப்படி போலீஸ்காரங்க தானே?
போலீஸ்காரங்க நான் கோயிலில் வேலை பார்த்தாலும் நின்றாங்க.
கோயில் வேலை பார்த்தவங்க வரமாட்டேன்ட்டாங்க.
கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாங்க. ஆமாம், நான் மட்டும்தான் வந்தேன்.
நீங்க ஆட்டோல
இங்கிட்டு திரும்பி பேசுங்க. நீங்க இங்கிட்டு திரும்பி பேசுங்க.
ஏத்திட்டு எங்க போனீங்க? ஆட்டோல ஏத்திட்டு எங்க போனீங்க?
இங்கிட்டு திரும்புங்க.
ஆட்டோவில் ஏற்றி திருப்புவனம் ஆஸ்பத்திரி கொண்டு வந்தேன்.
ஏய்
அங்க போய் எதுவும் சொன்னது உங்களை பாத்தீங்களா?
வேற
போய் டாக்டர் பார்த்த போது
இல்லை, அவங்க உள்ளே கொண்டுட்டு போயிட்டாங்க. நான் ஓரத்தில் கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன் வண்டியை.
திருப்பி அந்த திருப்புவனம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்க இருந்து அவர் கொண்டு போனீங்க? உங்க ஆட்டோல தான் கொண்டு போனீங்களா?
நான் கொண்டுட்டு போகல. நான் திருப்புவனம் ஹாஸ்பிட்டலோட நான் அவ்வளோதான்.
நீங்க ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், திருப்புவனம் ஹாஸ்பிட்டலோட அவ்வளோதான்.
ஆ சரி சார், ரொம்ப நன்றி சார்.
அண்ணே, என்ன நடந்துச்சு? என்னண்ணே அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
சுருக்கமா நீங்களே
அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
சார் அதுதான் சார்,
இல்லண்ணே, அன்னைக்கு நீங்க என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி உங்களை இது பண்ணாங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
நான் கோயில் வாசலில் நான் நின்றேன் சார்.
சரிண்ணே
நான் சவாரி ஓட்டுறக்காக நிப்பாட்டிக்கிட்டு இருந்தேன்.
சரிண்ணே.
நிப்பாட்டிக்கிட்டு இருக்கையில சக்தின்றவர் வந்தார்.
ஆ சரிண்ணே.
சக்தி வந்து ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு.
ஆ ம் சரிண்ணே சரிண்ணே
நான் என்னன்னு கூட கேட்கல, ஏன் அந்த பையன் கூப்பிட்றாப்லையே அப்படின்னு சொல்லி வந்துட்டேன்.
சரிண்ணே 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 சரிண்ணே.
உள்ளே போனால் இந்த மாதிரி சீரியஸாக இருக்காப்புல, மயக்கத்தில் கிடக்கிறாரு, அஜித்தை தூக்கணும் அப்படின்னாங்க.
ம் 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 ம்.
சரி தூக்கி போடுங்க போவோம் அப்படின்னு நான் சொன்னேன். நான் தூக்கலான்னா அவங்களே தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க.
ஆ யார் யாருண்ணே தூக்கி உள்ள வச்சது?
போலீஸ்காரங்க நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க
ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க யாருன்னு தெரியுமா? தூக்கி உள்ள வைக்கல இருந்தவங்க
இருக்காங்க, பேர் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, ஆள் நான் காமிக்கிறேன் வேணாம்.
ஆள் பேர் தெரியாது அவங்களுக்கு. சரிண்ணே, தூக்கி வச்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
தூக்கி வச்சுட்டு ஆஸ்பத்திரி போகணும்ட்டாங்க. நான் எங்கே போவேன்னு கேட்டேன்.
சரிண்ணே. ம் சரிண்ணே.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து உள்ளே நிப்பாட்டினேன்.
ம் சரிண்ணே.
அவங்களே தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க.
ம்
நான் வண்டியை கொண்டாந்து பார்க் பண்ணிட்டேன் ஓரத்தில்.
சரிண்ணே.
மறுபடியும் இன்னொருத்தர் போலீஸ்காரங்க வந்தாங்க திருப்பண்டசிலேருந்து.
ஆ சரிண்ணே.
அவர் வந்து என் ஃபோன் நம்பரு பேரெல்லாம் கேட்டார்.
ம் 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 சரி.
நில்லுப்பா அப்படின்ட்டாரு. நான் நிப்பாட்டிட்டேன். திரும்ப அவரே வந்துட்டார் கொஞ்ச நேரத்தில்.
ம் ம்
சார் நான் நிற்கவா கிளம்பாவான்னேன்.
ம்
நீ கிளம்பு அப்படின்ட்டார். நான் அவர் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே. இல்லை அது அவங்க வந்து எதுவும் பேசுனாங்களா அவங்க கிட்ட எதுவும் பேர்?
அவங்க என்ன பேசினாங்கன்னா, அங்கே வந்து இந்த தம்பி இறந்துட்டாப்புல அப்படின்னு மட்டும் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதோட நான் கிளம்பிட்டேன்.
அதே மாதிரிண்ணே
ம் இல்லை அன்னைக்கு வந்து இது பண்ணையில வேற கூட யார் தூக்குனாங்க?
என்னை போக சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் பேரு?
அதே சார், அந்த 4-5 போலீஸ்காரங்க எங்கள் அந்த ஊர் பயலுக.
இல்லண்ணே, நீங்க
உங்களை கூப்பிட்டது யாருண்ணே?
சக்தி
உடம்புல
ம்
கோயிலில் வேலை பார்க்குற சக்தி.
இல்லண்ணே, ஏத்தும் போது உடம்புல எதுவும் ரத்த காயங்கள் அது மாதிரி ஏதாவது பாத்தீங்களா?
இல்லை வண்டியிலலாம் எதுவும் வரலை.
ம்
இல்ல.
ஆஹா, வண்டியிலலாம் ரத்தம் ஒழுகலை, எதுவும் ஒழுகலை.
ம் ம் ம்
அடிச்சது மாதிரி ஏதாவது காயங்கள் தெரிஞ்சா உங்களுக்கு பார்க்கும்போது?
ஆமாம், இல்லை அதெல்லாம் தெரியல. ட்ரெஸ் போட்டிருந்தாப்புல இல்லை,
ம் ம்
ட்ரெஸ் போட்டிருந்ததுனால தெரியல.
அதெல்லாம் வண்டிக்குள்ளே ரத்தமெல்லாம் ஒழுகலை கொள்ளலை.
ம்.
யூரின் எதுவுமே வரலை. எனக்குள்ள வண்டிக்குள்ளே வரலை.
ஆ ஆனா உங்களுக்கு பார்க்கல அவர் எப்படிண்ணே இருந்தார்?
வண்டியில் நல்லா தெரிஞ்சுச்சு.
வண்டியில ஏத்தல நீங்க பார்த்துருப்பீங்கல்ல?
கண்ணெல்லாம் மூடித்தான் கிடந்தேன்.
சரி.
தூக்கி போட்டாங்க.
ம் ம்.
ஆமாம் ஆமாம்.
கண்ணெல்லாம் மூடிதான் இருந்தாரு. சரிண்ணே, இப்போ இன்னைக்கு உங்களை எப்படி யார் மூலியமா இங்க வர சொன்னாங்கண்ணே உங்களுக்கு?
எனக்கு வக்கீல் கூப்பிட்டாரு சார்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ம்
சரி, திருப்பணம் இறக்கி விட்டீங்கல்ல ஹாஸ்பிட்டல்ல, எதுல தூக்கிட்டு போனாங்க?
ஆமாம்.
இறக்கி எங்க இறக்கி செஷன்ல வச்சாங்களா?
அதுக்கு அடுத்து தெரியல சார், நான் போயிட்டேன்ல.
செஷன்ல கூட்டு போனாங்களா?
இல்லை கையிலே தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல.
கையில தூக்கிட்டு போனாங்க. உள்ள போனாங்களா சார்?
ஆ உள்ளே அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல.
ஹாஸ்பிட்டல் உள்ள போனாங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நான் போயிட்டேன்ல.
ம் ம் ம்.
10 நிமிஷம் நின்றேன். 10 நிமிஷம் நின்றுட்டு தான் போனேன்.
ஆனா உள்ள போனா பாத்தீங்க,
உடனே எல்லாம் போகல.
அண்ணே, உங்கள்கிட்ட
உள்ள போனது.
ஆமாம், உள்ளே கொண்டு போனதை பார்த்தேன்.
வந்து ஃபோன் நம்பர் டீட்டெயில் வாங்கினா திருப்பூர் ஸ்டேஷன்ல இருந்து வந்தாங்க.
ஆமாம்.
திருப்பூர் ஸ்டேஷன்ல இருந்தா உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் டீட்டெயில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை கிளம்ப சொன்னாங்களா?
ம் ஆமாம். சரி Sir.
Okay okay okay.